Hi friends, welcome to our divi farm. இந்த வீடியோவில் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டு சின்னதாக கொஞ்சம் இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு சின்ன Garden செட்டப்புமே பண்ணியிருக்கோம். அந்த கார்டனுக்குள்ளே வந்துட்டு நிறைய செடி இருக்குது. அந்த செடியால் நம்மளுக்கு என்ன யூஸ் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோவில் வந்துட்டு 2-3 இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின்ஸுமே இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு கொஷின்ஸ் என்னென்னா வந்துட்டு இந்த கார்டனுக்குள்ளே மொத்தம் எத்தனை செடி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் வாங்க இந்த கார்டனுக்குள்ளே போய் என்னென்ன செடியெல்லாம் இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த கார்டனில் வந்துட்டு நாங்கள் சுற்றியுமே வந்துட்டு சேஃப்டிக்காக அந்த வலை போட்டு டோர் வச்சுருக்கோம். ஏன்னா வந்துட்டு மாடு ஆடெல்லாம் வந்துட்டு இந்த செடியிலெல்லாம் கடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி செட்டப் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு உள்ளே வந்ததையுமே பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்துட்டு இந்த கரும்பு தான். இந்த கரும்பு வந்துட்டு ஆல்ரெடி பெருசாக இருந்த கரும்பு, அந்த கரும்பு வெட்டினதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் அதுலேருந்து தளைஞ்சு இந்த மாதிரி வந்திருக்குது. மொத்தம் 2 கட்டை இருக்குது. அந்த 2 கட்டையிலையுமே வந்துட்டு இந்த மாதிரி அழகாக தளைஞ்சு வந்திருக்குங்க. நாங்கள் தண்ணி விட விட இதுவுமே அழகாக வந்துட்டுருக்கு. மேபி வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு வந்துட்டு இந்த கரும்பு வந்தாலும் வந்துருங்கன்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா பக்கத்துலேயே மணி பிளான்ட் செடி இருக்குது. இந்த மணி பிளான்ட் பார்த்துட்டிங்கன்னா அழகாக க்யூட்டாக இருக்குங்க. எவ்வளோ ஹைட்டாக மேலே போயிருக்கு பாருங்கள். இந்த மணி பிளான்ட் வந்து செடி வந்துட்டு வளர வளர இந்த மாதிரி வலையிலையோ இல்லை நம்ம கயிறோ நூலோ கட்டி ஏதாவது ஒன்றில் வந்துட்டு இப்படி சுற்றி விட்டே வந்தோம்னா அழகாக பிடிச்சி மேலே வந்துடும். இந்த மாதிரி மணி பிளான்ட் செடி ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கத்தாழை இருக்குது. கத்தாழை வந்துட்டு நம்மளை எல்லாத்துக்குமே தெரியும், நம்மளுக்கு உடம்புக்கும் ரொம்பவே கூலிங் தரக்கூடிய ஒன்று தான் இந்த கத்தாழை செடி. மேபி எல்லார் வீட்லேயுமே வந்துட்டு ஒரு கத்தாழை செடி இருக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்மளோட ஸ்கின் ப்ராப்ளம்க்காகட்டும் நம்மளோட உடம்பு கூலிங்க்காகட்டும் கத்தாழை வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கத்தாழையிலையுமே பக்கத்தில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 4-5 நாற்று போல் தழைஞ்சு வந்துட்டு இருக்குங்க. அதுவுமே வந்துட்டு சூப்பராக வந்துட்டுருக்கு. அப்புறம் இங்கே பார்க்குறீங்களா இந்த ஹைட்டாக இருக்கிற செடி, இந்த செடி வந்துட்டு என்ன அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இதுதான் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீங்க. உங்கள் நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த கிறிஸ்மஸ் ட்ரீமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கரும்போட இதுக்குமே ஹைட்டாக நல்ல ஹைட்டில் வந்துட்டு வளர்ந்துருக்குங்க. கிறிஸ்மஸ் ட்ரீயும் ரொம்ப சூப்பராக இருக்குது. தண்ணி விட விட வந்துட்டு இதுவும் நல்லாவே வருதுங்க. அண்ட் இதில் இன்னொரு யூஸ் என்னென்னு கேட்டுட்டிங்கன்னா இந்த கட்டையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த கட்டை மேலே வந்துட்டு நைட்டு 2 கோழிங்க போய் படுத்துக்கும். ஸோ அந்த கோழிகள்லாம் படுத்து அது போடுற எச்சமும் கீழேயே விழுகிறதுனால இந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு நல்ல ஒரு உரமாக இருக்குங்க. அதனால இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயும் நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கு. அதுக்கு பின்னாடியே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கரும்பு இருக்குது. இந்த கரும்பில் வந்துட்டு இந்த வருஷம் பொங்கலுக்கு இந்த கரும்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஒரு 2-3 சல்லையெல்லாம் இருக்குது. அதில் வந்துட்டு ஒரு சல்லை நல்லா ஹைட்டாக இருக்குது. ஸோ சூப்பராக வந்துட்டு கரும்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த வருஷம் பொங்கலுக்கு கரும்பு அறுவடை பண்ணுறதையும் மறக்காமல் நான் வீடியோவில் போடுறேன். ஸோ கரும்பு சூப்பராக இருக்குங்க.
அதுக்கப்புறம் இப்படி முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இங்கே ஒரு செடி மாதிரி நல்லா ஒரு கொடி வந்து படர்ந்துருக்கும். இந்த கொடி வந்து படறதுக்காக அந்த கட்டையெல்லாம் வச்சு சுற்றியும் கட்டி விட்டுருக்கோம். இந்த செடி என்ன செடியாக இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் கெஸ் பண்ணுங்களே பார்ப்போம். நான் இப்போவே சொல்லிடுறேன் அது என்ன செடின்னு. பட் வந்துட்டு இந்த செடி பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் போயிருக்கு, எவ்வளோ தூரம் படர்ந்து போயிருக்குன்னு பாருங்கள். அப்படியே பார்த்துட்டு வந்தேன். இங்கே இப்போ வந்து பாருங்கள், இதுதான் வந்துட்டு திராட்சை கொடி. திராட்சை கொடி வந்துட்டு சூப்பராக படர்ந்து வந்திருக்குங்க. இந்த திராட்சை வந்துட்டு என்ன திராட்சைன்னு எங்களுக்கும் தெரியல. பட் வந்துட்டு இந்த திராட்சை வந்துட்டு புளிப்பாக இருக்குமா இனிப்பாக இருக்குமா அப்படிங்கிறது வந்துட்டு இது பண்ணுறதுக்காக ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது. ஸோ இன்னும் வந்துட்டு ஒரு 1 மந்த் ஆர் 2 மந்த்தில் வந்துட்டு இந்த திராட்சை வந்துட்டு நல்லா முத்திரும். ஸோ வந்துட்டு இது முத்துனதுக்கப்புறம் வந்துட்டு பார்க்கலாம் இது நல்லா புளிப்பாக இருக்கா இனிப்பாக இருக்கா அப்படிங்கிற என்ன டேஸ்ட்டில் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். இதில் வந்துட்டு ஒரு கொத்து இல்லைங்க, ஒரு 2-3 திராட்சை கொத்து வந்து பிடிச்சிருக்கு. மேலே ஒன்று இருக்குது, கீழே வேர்கிட்ட சைடில் ஒரு 2 சின்ன கொத்து இருக்குது. அதுக்கு மேலேயே பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு கொத்துமே திராட்சையில் இருக்குங்க. இந்த திராட்சை சூப்பராக இருக்குமா என்னங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னொரு ஒன் மந்த் கிட்ட வெயிட் பண்ணாலே போதும்னு நினைக்கிறேங்க. அதனால ஸோ இந்த திராட்சை வந்துட்டு இனிப்பாக இருக்குமா புளிப்பாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தே சொல்லுவீங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து எங்களுக்கும் தெரியல இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு பின்னாடியே வந்துட்டு ஏதோ இந்த தென்னை மரத்தோட தம்பி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தோகையெல்லாம் வந்துட்டு இந்த செடியில் வந்துட்டு சின்ன சின்ன இதாக இருக்குது. பார்த்தா தென்னோலை மாதிரியே இருக்கும். ஆனால் ஃபுல்லாக குத்தாக வந்துருக்குங்க 2 செடியும். ஆனால் இந்த 2 செடியும் என்ன நேம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் அதையும் வந்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் பட் இந்த 2 செடி, அப்புறம் திராட்சை, அப்புறம் கரும்பு, அப்புறம் வந்துட்டு கிறிஸ்மஸ் ட்ரீ, இதுதாங்க இந்த கார்டன் ஏரியாக்கே ஃபுல் நிழலாக இருக்குது. அந்த நிழல் தான் வந்துட்டு இந்த கோழி எல்லாத்துக்குமே வந்துட்டு சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மிளகா செடி. இந்த மிளகா செடியில் வந்துட்டு மொத்தம் 2 மிளகா செடி இருக்குது. இந்த 2 மிளகா செடியிலையுமே பார்த்துட்டிங்கன்னா எங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு 1/4 கிலோ மிளகா பக்கம் கிடச்சிரும். இந்த மிளகா வந்துட்டு நாங்கள் பார்த்துட்டிங்கன்னா தொட்டியில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்துட்டிங்களா, இங்கே தொட்டியில் வந்து தண்ணி இருக்குது, இங்கே தீவன டப்பாவும் இருக்குது. இங்கே மேக்ஸிமம் ஒரு 5-6 கோழி கிட்ட மேக்ஸிமம் இங்கே தான் நிழலையெல்லாம் வந்து படுக்கிறதுனால எப்போவுமே தண்ணி ஊற்றி வச்சுருவோம். அந்த கோழியை குடிக்கிறதுக்காகவும் தீவனம் போட்டாலும் இங்கே போட்டுருவோம். ஈவினிங் ஒன்ஸ் வந்துட்டு தீவனம் போடையில இங்கேயும் போட்டுருவோம். அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கற்பூரவள்ளி செடி இருக்குது. இந்த கற்பூரவள்ளி செடியும் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்பவே யூஸுங்க. இப்போ இந்த சளியெல்லாம் பிடிச்சிருச்சு அப்படின்னா வந்துட்டு கற்பூரவள்ளி தழை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கோழிகளுக்குமே கூட அப்பப்போ பிடுங்கி இந்த கற்பூரவள்ளி போடுவோம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்துட்டிங்கன்னா இந்த மருதாணி செடியுமே தாங்க இந்த கார்டனுக்கே ஃபுல்லாக நிழல் கொடுக்குது. நாங்களும் வந்துட்டு இந்த மருதாணி அப்பப்போ வந்துட்டு அரைச்சி வைப்போம், சூப்பராக இருக்கும். அண்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பக்கத்தில் இன்னொரு மிளகா செடி இருக்குதுன்னு சொன்னேன்ல, இந்த மிளகா செடி மண்ணில் வச்சுருக்கோம். இது கொஞ்சம் அந்த செடியை விட இது கொஞ்சம் பெரிய செடியாக இருக்குங்க. இந்த செடியில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் அந்த செடியை விட இந்த செடியில் நிறையா காய் பிடிச்சிருக்கு. இப்போ அங்கங்கே பழுத்து இருக்கு அந்த மிளகாயெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் விதைக்காக விட்டுருக்குறோம். இந்த மாதிரி வந்துட்டு செடியிலேயே பழுக்க வச்சு அந்த மிளகாய் எடுத்து வெயிலில் காய போட்டு அதுக்கப்புறம் நம்ம நாற்று விட்டோம் அப்படின்னா சூப்பராக வருங்க. நம்ம அப்படியே வர மிளகாயிலேருந்து நாற்று போட்டு எடுக்கிறத விட இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த நாற்றும் சீக்கிரமாகவே நல்லா வருங்க. அதுக்கு அதுலேயே வந்துட்டு ஒரு கீழால் இருக்கிற கிளை மட்டும் கீழே உடஞ்சிருச்சுங்க. சரி அதை பிடுங்கி வீசிடலாமேன்னு பார்த்தா அது வாடவே இல்லைங்க. லைட்டாக தொடுத்துட்டு இருக்கிறதுனால நல்லா தான் இருக்குதுன்னு நாங்கள் விட்டுட்டோம். அப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அங்கங்கே 2-3 கீரை செடியுமே கூட இருக்கும். இந்த கீரை செடி வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ணலை. இப்போ எல்லாமே கோழிகளே சாப்பிட்றதுனால நாங்கள் எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லைங்க. நாங்களும் அதை அப்படியே விட்டுட்டோம். பிடுங்கி பிடுங்கி விட்டோம்னா அதுவும் நல்லா தழைஞ்சு வந்துக்குங்க. அந்த கார்டனோட எட்ஜில் பார்த்துட்டிங்கன்னா பெரண்டை செடியுமே இருக்கும். அந்த பெரண்டை செடியும் சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த பெரண்டை செடியில் வந்துட்டு நாங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு பிடுங்கி சட்னி அரைப்போம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு செடி போல் இருக்குது. அந்த செடியில் வந்துட்டு நல்லா முக்கு முக்காக இருக்குதுங்க. இந்த செடி என்னென்னு எங்களுக்கு தெரியல. அந்த செடி என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ இந்த கார்டன்னால் பார்த்துட்டிங்கன்னா எங்களோட வீட்டு தேவைகளுக்காகட்டும் அப்புறம் கோழிகளோட நிழலுக்காகட்டும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ உங்கள் வீட்டுக்கு முன்னாடியும் சின்ன சின்னதாக இடம் இருந்தால் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கார்டன் செட்டப் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.